ஒரு அன்பர் கேட்டார், இறைவனுடைய திருஅருள் இல்லாமல் நீ உணவு கூட உண்ண முடியாது என்றேன். அதற்கு அவர் மறுப்பு சொன்னார். அப்புறம் இலையில எல்லாரும் உட்கார்ந்துருந்தோம், பரிமாற்றங்கள் செய்தார்கள். செய்யக்குள்ள அவருக்கு இனிப்பு கொண்டாந்து வச்சாங்க. இனிப்பு மற்றவெல்லாம் வச்சாரு. ஐயா எனக்கு இனிப்பு வேண்டாம். ஏன் அப்படின்னு, உனக்கு தான் புளிப்பு உணவெல்லாம் வேண்டியது இல்லையே, எதை வேணாலும் சாப்பிடலாம், நீங்க சாப்பிடுங்க. சுகர் சுகர் நான் சாப்பிட்டேன், சங்கடத்தை உண்டு பண்ணிடு அப்படின்னாரு. உப்பு அதிகம் உள்ளது அல்லது உப்பு உள்ளதுன்னு, ஐயா எனக்கு பிரஷர், அது வேண்டான்னாரு. அப்போ ஒரு காலக்கெடு உள்ளது. நீங்க சாப்பிடக்கூடிய நிலை இருந்தாலும் கூட சாப்பிடக்கூடிய அனுமதி இறைவன் வழங்கினால்தான் சாப்பிட முடியும், இல்லையே அதை உணர முடியாது. அதுபோல சுந்தரர் சொல்லக்குள்ள அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய தாளை வணங்குறதா இருந்தா கூட அவன் அருள வேணும்.
அவன் தாழ் வண.
இப்போ நீங்க எல்லாம் அருள் பெற்றவர்கள், அருளாளர்கள் என்று நான் நன்காக உணர்கிறேன். ஏனென்றால் அவர் அருள் பெற்று இவர் இவ்வளவு அருளாளர்கள் வந்துள்ளீர்கள். இந்த இடத்திற்கு வரும் நிலைப்பேருக்கு ஒரு புண்ணிய காரியம் செய்திருக்க வேண்டும். என்ன புண்ணியம் செய்தேனோ என்ன புண்ணியம் செய்தேனோ என்பார் வள்ளல் பெருமான். அந்த புண்ணிய காரியம் இருக்குமேயானால் தான் நாம் இங்கு வர முடியும். அப்படி நாம் அந்த புண்ணிய காரியம் செய்தாலும் ஐயா சொன்னார் மரணமில்லா பெருவாழ்வு. அதை காட்டிலும் உலகெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. உலகெல்லாம் டெய்லியும் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையில மரணம் வந்து போயிட்டு இருக்கு. மரணம்னா உசுரே போகுதுங்க, வேலை தாங்க முடியலைங்க. அப்புறம் இன்னொருத்தர் என் பையன் உசுரையே எடுக்கிறானுங்கிறார். அவன் என்னோட யமனா? அப்போ இவங்களுடைய அந்த வாழ்வு ஆதாரத்தில் நடைபெறக்கூடிய ஏற்ற இறக்கத்திற்கேற்ப உங்க மனம் பதறுகிறது. அந்த மனம் பதற்றுவதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அது இப்ப செய்த வினையால் வந்ததா? இல்லையே. என்ன வினை? நான் எல்லாமே நல்லதுதான் செய்யறேன். அது ஒருத்தர் கேட்டாரு, ஐயா நான் எந்நேரம் உங்க சங்கத்துக்கு வரேன், புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஜீவகாரியம் செய்யறேன். அந்த அக்கா உட்கார்ந்து இருக்கிறார் பையன், இது வேற சும்மா காட்டுறேன், நீ இது கையை காட்டணும்னு.
நான் இந்த சங்கத்திலேயே தான் பிறந்தேன். எனக்கு எத்தனை வேணா இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
அது மாதிரி இங்கேயே பிறந்து வளர்ந்த பொண்ணு இருந்தாலும் என்னோட முடியெல்லாம் இப்போ நரைச்சிருச்சு. என்ன பண்ண முடியும்?
இப்போ இருந்தாலும் அந்த பொண்ணு எந்திரிச்சு நிக்கட்டுங்க, அதுக்கு இணையா ஒரு பொண்ணை சொல்ல சொல்லுங்க, எவ்வளவு கம்பீரமாக இருக்கிறது. தவறி கையை எடுத்து அப்படி ஒரு ஒரு தட்டு தட்டுனா அம்மா தாயே விட்டுடாயான்னு அந்த அளவுக்கு வலுப்பெற்ற ஒரு தேகம்.
ஆக அவர் சொல்லக்குள்ள சொன்னார், என்ன காரியத்துக்காக எனக்கு சிரமங்கள் வருது, இந்த பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நல்லா சும்மா அற்புதமா இருக்கிறானே, அழகா போறானே, அப்போ அத்தனைக்கும் அவன் பூரா அக்கிரமமே செய்யறான், எனக்கு தெரியும், இவன் இவன் முழப்ப பார்க்கலையா இருக்குது, அவன் முழப்ப பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான் நான் இருக்குது. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு எஸ்பிஐல அக்கௌண்ட் இருக்குது, அதாவது State Bank of Mysore, State Bank of இந்தியாவில் அக்கௌண்ட் இருக்குங்களா வங்கியில்? இருக்குதுன்னு. எனக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ ஐயா நமது செயலாளருக்கு அங்கே State Bank of Mysore, State Bank of இந்தியாவில் இருக்குது, இருக்குதுங்க ஐயா, அவருக்கு இருக்கு. நாலு பேருக்குமே ஸ்டேட் பேங்க் நானும் அதே மாதிரி கார்டெல்லாம் கொடுத்து எனக்கும் அந்த ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்குறாங்க, அவருக்கும் கொடுத்துருக்குறாங்க, விசாலாட்சிக்கும் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு நண்பருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அவரு எல்லாம் இருக்கக்குள்ள ஒரு அன்பர் ஐயா கேட்டார், ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் வேணுங்க மூட்டை அரிசிக்கலான்னு. அப்படி எங்க செயலாளர் அந்த காரணை கூட ஏடிஎம்ல விட்டார் சர்ன்னு பட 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 படன்னு அப்படி இருபத்தையாயிரம் வந்தது. இந்தா எடுத்துட்டு ஓடுனாரு. விசாலாட்சி போட்டுச்சு. எங்க வீட்டு செலவுக்காக பத்தாயிரம் வேணும்னு அப்படி விட்டது. அதான் அதே மாதிரி பட பட படன்னு போச்சு, பத்தாயிரம் ரூபாய் வந்தது எடுத்துக்கிச்சு. நானும் போனேன், எனக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் அல்லது ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், சரி அஞ்சா போட்டு எடுத்துக்கலாம்னு இப்படி விட்டேன். அது படப்படம் வரல, ஒண்ணும் வரல. மறுபடியும் விட்டேன். மூணாவது முறை please check the account, please check the balance. என்னடா அது நமக்கு மட்டும் இப்படி வருது? ஏன்னா நான் பணம் போட்டிருந்தா தானே வரும், பணமே ஓடாது ஏடிஎம். நான் சொன்னேன், உங்களுக்கும் அதே பேங்க்ல அக்கௌண்ட், எனக்கும் அதே அக்கௌண்ட், விசாலாட்சிக்கு அக்கௌண்ட். என்ன நீ நீட்டினா இருபத்தையாயிரம், அந்த பொண்ணு நீட்டினா பதினையாயிரம், எனக்கு பத்து காசு வரமாட்டேங்குதுங்க. நான் பணம் போட்டிருந்தா வரும், இல்லைன்னா வராது. ப்ளீஸ் செக் the number, அப்புறம் ப்ளீஸ் செக் the balance, இப்படியே திரும்பி வருது. அப்படி இந்த புவியில இதுக்கு முன்ன புண்ணிய காரிய பேங்க்ல நான் புண்ணியம் செய்து அந்த புண்ணிய பணத்தை போட்டிருந்தீங்கன்னா இந்த பிறவியில உங்களுக்கு அப்படி எப்படி ஏடி விட்டு அப்படி ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளவு வேணாலும் வரும். உங்களுக்கு எவ்வளவு வச்சிருக்கிறீங்களோ அந்த நிலையில வரும். அதை விடுத்துட்டு அவனுக்கு மட்டும் வருது, எனக்கு வரல எனக்கு வரலைன்னா நீ என்ன போட்டிருக்கிற இருப்பு டெபாசிட் பண்ணு. அப்ப எந்த டெபாசிட் பண்ணணும்? இந்த பேங்க்ல இருக்கிற டெபாசிட்டே இவ்வளவு வலுவுனா அங்க ஆண்டவன் பேங்க்ல போட்டீங்கன்னா அது எவ்வளவு வலு. அப்போ இது எப்படி, இது உண்மையா அப்படின்னா வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய முன்ன செய்த வினைகள்.
உண்மை செய்தரும். அத ஊட்டுகின்ற வல்வினையாம் உட்கையிற்றால் உள்ளிருந்தே ஆட்டுகின்ற நீதான் அறிந்திலையோ, வாட்டுகின்ற அஞ்சு குல வேடற்கு அறிவை பறிகொடுத்து நெஞ்சு புலந்து ஏங்கும் நிலைஞர். நெஞ்சு புலந்து ஏங்குதான். எதுக்கு ஊட்டுகின்ற வல்வினையா உட்கையிற்றால் அந்த அது என்ன சொல்றதுன்னு பொம்மலை பொம்மலாட்டம் பொம்மலாட்டத்துல கைட்டு வச்சுக்கிட்டு ஆட்டுவாங்க.
பொம்மலா பொம்மலா பொம்மையா
அப்படி பொம்மைய ஒண்ணு போய் அடிக்கும், ஒண்ணு குப்புன்னு விழுவும், ஒண்ணு எந்திரிக்கும். அடடா அரசு விழுந்துட்டான், அரசு எந்திரிச்சிட்டாங்க. அரசனா விழுந்தான் அல்லது மற்றவன் ஏதாவது விழுந்ததா, அந்த பொம்மை பொம்மை ஏதாவது செய்ததா, மேல அந்த சூச்ச கைத்தை வச்சு அந்த பொம்மலாட்டக்கார ஆட்டுற இடத்துக்கெல்லாம் அது ஆடும்.
வயிற்றுல.
அந்த மாதிரி உங்களை சூச்சக்கை ஊட்டுகின்ற.